நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
வங்காளதேசத்தில் உள்ள மலேசிய மாணவர்கள் நாளை நாடு திரும்புவார்கள். பத்து ஆண்டு தவணைக்கான கடப்பிதழ் செயல்பாடு இறுதிக்கட்டத்தில் உள்ளது. பொதுமக்களின் முன் நடிக்கும் தலைவர் நஜிப் அல்ல. ஈஷாவின் இணைய பகடிவதை வழக்கை திசை திருப்ப முயற்சி. யூனிதார் கால்பந்து கிளப்பின் ஃபுட்சால் போட்டி எண்பது இந்திய மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
வங்காளதேசத்தில் உள்ள மலேசிய மாணவர்கள் அனைவரும் நாளை நாடு திரும்புவார்கள் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசன் கூறினார்.
வங்காளதேசத்தில் நடந்து வரும் கலவரம் உச்சமடைந்து வருகிறது. இதனால் அந்நாட்டில் உள்ள மலேசியர்களை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். இதன் அடிப்படையில் வங்கதேசம் டாக்காவில் உள்ள மலேசிய மாணவர்கள் நாளை நாடு திரும்ப உள்ளனர். சுமார் நூற்றி இருபத்தி நான்கு மாணவர்கள் உட்பட மலேசியர்களும் நாளை இங்கு வருகின்றனர். அந்நாட்டில் அதிகரித்து வரும் கலவர சூழ்நிலையை தொடர்ந்து அரசாங்கம் இம்முடிவை எடுத்ததாக அவர் கூறினார். ஏர்ஏஷியா ஏர்பஸ் ஏ மூன்று மூன்று சுழியம் விமானம் நாளை காலை பத்து மணிக்கு டாக்கா அனைத்துலக விமான நிலையம் சென்றடையும். அதன் பின் அவ்விமானம் மலேசியர்களுடன் நாடு திரும்பும் என்று அமைச்சர் கூறினார்.
பத்து ஆண்டு காலம் செல்லுபடியாகும் கடப்பிதழ்களுக்கான செயல்பாடு இறுதிக்கட்டத்தில் உள்ளது. தற்போது குடிநுழைவுத்துறை மூலம் உள்துறை அமைச்சகம் பல்வேறு அம்சங்களில் கடப்பிதழ் வழங்குவதை சிறப்பாக செய்து வருகிறது என்று உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியான் இஸ்மாயில் கூறினார்.
இந்த செயல்பாடு தற்போது இறுதிக்கட்டத்தில் இருக்கும் நிலையில் எதிர்காலத்தில் அதை செயல்படுத்துவோம் என்று அவர் கூறினார். கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பத்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் காலத்தவணைக்கான கடப்பிதழ்களை வழங்க உள்துறை அமைச்சகம் அனுமதி அளித்தது. இந்த விவகாரத்தின் மீதான ஆய்வு முடிந்த பிறகு விரைவில் அது செயல்படுத்தப்படும் தேதி குறித்து அறிவிக்கப்படும். ஐந்து வருடங்கள் அல்லது பத்து வருடங்கள் செல்லுபடியாகும் கடப்பிதழை பயன்படுத்துவதை தேர்ந்தெடுக்க நாட்டு மக்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இதற்கிடையில் கடப்பிதழ்கள் இணையத்தில் விண்ணப்பிக்க விரும்பும் மக்கள் தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதை தவிர்க்க கொடுக்கப்பட்ட அனைத்து நிபந்தனைகளுக்கும் இணங்குமாறு சைஃபுடின் அறிவுறுத்தினார்.
பொதுமக்களின் முன் நடிக்கும் தலைவர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் அல்ல என்று ஜோஹர் மாநில மந்திரி புசார் ஆன் ஆஃபீஸ் காசி கூறினார்.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை டத்தோஸ்ரீ நஜீப் பெக்கான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். நஜீப்பிற்கு பிறகு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர் மக்களுக்காக பணியாற்றுவதில் மிகவும் நேர்மையானவர். பொதுமக்களின் முன் நடிக்கும் தலைவர் நஜீப் அல்ல. கடந்த பதினான்காவது பொது தேர்தலில் நடந்ததற்கு பலர் இன்னமும் வருந்துகிறார்கள். என்னை பொறுத்தவரை நஜீப் Malaysia வின் சிறந்த பிரதமர்களில் ஒருவராவார். இந்நேரத்தில் அவருக்கு நடந்தது மிகவும் வருத்தமளிக்கிறது. நஜீப்பிற்கு எதிரான நீதிக்காக அம்னோ தலைமை தொடர்ந்து போராடும். பெக்கான் அம்னோ கூட்டத்தின் தொடக்க விழாவில் பேசிய ஆன் ஆஃபீஸ் காசி இவ்வாறு கூறினார்.
தன் மகள் ஈஷாவின் இணைய பகடிவதை வழக்கை ஒரு சிலர் திசை திருப்ப முயற்சித்து வருகின்றனர் என்று அவரின் தாயார் ஆர் புஷ்பா குற்றம் சாட்டியுள்ளார்.
இணைய பகடிவதைக்கு இலக்கான ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரி கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். குறிப்பாக இணைய பகடிவதையால் பாதிக்கப்பட்டது தொடர்பில் ஈஷா போலீசில் புகார் செய்திருந்தார். அதன் பின்தான் அவர் மரணமடைந்தார். இந்நிலையில் சில தரப்பினர் நேர்மையற்ற கூற்றுக்கள் மூலம் தன் மகளின் வழக்கின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிப்பதாக அவரின் தாயார் புஷ்பா கூறினார். நாட்டிற்கு வெளியில் உள்ள உள்ளவர்களுடன் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டி அவர் மீது மோசமான சாயம் பூச முயற்சிப்பதாகவும் புஷ்பா கூறினார். சமீபத்தில் ஈஷாவை தப்பியோடிய நபருடன் தொடர்பு படுத்தும் ஒரு சமூக ஊடக பதிவை தாம் கவனித்ததாகவும் அவர் கூறினார். அந்த பதிவு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கவும் சிக்கலை திசை திருப்பவும் வகையில் இருந்தது என்பது அவர் கூறினார். இதில் ஏதோ ஓர் அரசியல் இருப்பதாக தாம் சந்தேகிப்பதாக ஈஷாவின் பதினாறாவது நாள் பிரார்த்தனையை முடித்துக்கொண்ட பின்னர் தாயார் புஷ்பா செய்தியாளர்களிடம் இவ்வாறு கூறினார்.
யூனிதார் கால்பந்து கிளப்பின் ஃபுட்சால் போட்டியில் எண்பது இந்திய மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறனை வெளிப்படுத்தினர். யூனிதார் கால்பந்து கிளப்பின் தலைவர் ரிஷிரூபன் பூபாலன், ஞானவேலன் சிவசங்கரன் தலைமையில் இப்போட்டி நடந்தது.
யூனிதார் பல்கலைக்கழகத்தில் பயிலும் இந்திய மாணவர்களிடையே நட்புறவை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த போட்டி நடத்தப்பட்டது. மஇகா புத்ரா பிரிவின் துணை செயலாளர் பூர்வின் ரவிச்சந்திரன், மஇகா புத்ரா கூட்டரசு பிரதேச தலைவர் முகேஸ்வரன் ஆகியோர் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். அதே வேளையில் வெற்றியாளர்களுக்கும் பரிசுகளை எடுத்து வழங்கினர். பல்கலைக்கழகங்களில் பயிலும் மாணவர்களை ஒன்றிணைப்பதோடு அவர்களுக்கு உரிய வழிகாட்டல்களை வழங்க மஇகா புத்ரா பிரிவு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் இளைஞர்களை மேம்படுத்துவதில் அவரது முயற்சிகள் பல மாணவர்களுக்கு பெரிதும் பயனளித்துள்ளன. அவரின் தலைமைத்துவமும் தொலைநோக்கு பார்வையும் நம் அனைவரையும் சிறப்பிக்கும் ஒற்றுமைக்கும் பாடுபட தூண்டுகிறது. இந்திய சமுதாயத்திற்கான தொடர்ச்சியான ஆதரவிற்கும் அர்ப்பணிப்பிற்கும் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கு நன்றி என்று பூர்வின் ரவிச்சந்திரன் கூறினார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.